அதுக்குண்டான பூஜை செஞ்சு அந்த பொண்ணு கொண்டு வந்து திருப்பி வச்சிருமா? அதுதான் நம்ம பார்க்குற கேள்வி. மறைமுகமாக வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதா? அதுக்குண்டான வேலையை செஞ்சு கொடுக்கலாமா? திருட்டு போன நகை வருமா? ஐயா உத்தரவு கொடுத்துட்டீங்க, இருந்தாலும் மறுபடியும் ஒரு உத்தரவு கேட்குறேன். இதுக்குண்டான முயற்சி கண்டிப்பாக நல்ல மாதிரியாக அது கிடச்சோம்னா திருப்பி உத்தரவு கொடுங்க. கண்டிப்பாக வாங்கி கொடுக்குறேம்மா, சரியா? ஆனால் கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும், சரியா? அதுக்குண்டான வேலையை செஞ்சு அதை கேட்கணும், அதை பண்ணணும். அந்த பொண்ணை நம்ம தெரியாமல் பண்ணிட்டேங்கிற எண்ணத்தை உணர வைக்கணும், சரியா? வேற என்ன தாராளமாக கேளுங்க. கோபாலையா, சக்கரசித்தரையா, அந்த பொருள் எண்ணமே ஒத்து போகலை, அந்த பொருள் இது ஒத்து போகாது. ரெண்டு பேர்த்துக்குமே இவங்களுக்கு அவங்களுக்குமே அந்த எண்ணங்கள் வந்து ஒத்து போகலை. அது அது அப்படி தான் ஆகும். ஆரம்பத்தில் பகையாக இருந்தது இப்போ ஒன்று சேர்ந்த மாதிரி பேசுவாங்க. ஆமாவா இல்லையா? அதனால் இப்போ அந்த ஒத்து போயிட்டா மட்டும் அந்த உறவு வந்துருமா? அது பகை பகை தான். ஆனால் வந்து பேருக்கு வெளி உலகத்துக்கு வந்து காட்டுறாங்க, உள்ளுக்குள்ள விஷம், அந்த மாதிரி இருக்குது. கோபால் ஐயா, உங்கள் பேர் சொல்லுமா? கணவர் பேர் சொல்லுமா? தொழில் மேம்படுத்தி உண்டாகிறது வழி இருக்குது ஐயா.
இப்போ நல்லா இருக்குமா, இனிமேட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா இருக்கு. நான் இதுக்கு ஒரு பூஜை நான் சொல்கிறேன் அன்னைக்கு. அது வந்து அது ஒரு நாளைக்கு நம்ம பூஜை பண்ண போகிறோமில்ல, அதில் ஒரு நாள் உங்களுக்கு பூஜை பண்ணி தரேன். அதை மட்டும் பத்திரமா வச்சுங்க, பார்த்துக்கலாம். அது வயிற்றுக்கு வருது. இப்போ டைம் நல்லா இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு டைம் வந்து ஒரு 4.75 வருஷமாவே சரிவனமாக இருக்கும். இப்போ வரவுக்கு மேலே வந்து ஒரு 30 ரூபா கூடுதலாக செலவு இருக்கும். உண்மையா இல்லையா? இப்போ 100 ரூபா வருமானம் வருதுன்னா உங்களுக்கு வந்து 130 ரூபாய் செலவு இருக்கும். அதில் வந்து ஒரு 20 ரூபா 10 ரூபா கையிலேருந்து இழப்பு ஏற்படும். அந்த இழப்பு வந்து இவ்வளோ காலமாக இருந்தது. இந்த இழப்பு வந்து மீண்டும் உங்களுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இன்னொரு 11 நாளில் மாறிடுமா. இன்னொரு 11 நாள் மாறிடும். சரியா? வேற என்ன வேணும்?